ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி healthy rich flax seeds laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Flax Seeds அப்படின்னாலே rich in nutrients, high in fibre, omega three fatty acids நிறைய இருக்குது. ஸோ இது வந்து anti inflammatory and anti cancer properties நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஹெல்த் அண்ட் டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. வெயிட் மேனேஜ்மெண்ட் வெயிட் மேனேஜ்மெண்ட்க்கும் ரொம்ப நல்லது. இதில் வந்து இந்த ஈஸ்ட்ரஜன் வந்து காம்பனண்ட் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இது வந்து நம்ம குக்கிங்கில் யூஸ் பண்ணுறது நல்லது, பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணுறது அதை விட நல்லது. Pregnant ladies and breast feeding விமென்ஸ்க்கு வந்து இது வேண்டாம், சாப்பிட வேண்டாம். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஜாக்ரியும் நம்ம வந்து சுகரும் ஆட் பண்ணல, டேட்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹெல்தி ரிச் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Flax Seeds ஆளி விதை ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அப்படியே நான் வந்து ஃபுல்லாக ஒரு கப்பில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து இந்த ஸ்வீட்னஸ்க்கு டேட்ஸ் தான் சேர்க்க போகிறோம். அதனால் இந்த Medjool Dates எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா நீளமாக இருக்கும், நல்லா லாங்காக இருக்கும். அண்டு டேஸ்ட் இந்த ஸ்வீட்னர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்ல இனிப்பாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதை வந்து கொட்டையெல்லாம் எடுத்து வச்சுடுவோம். ஸோ இதையும் வந்து மிக்சியில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ஆட் பண்ண போகிறோம். கடைசியில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து சீட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுடுங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் இல்லைன்னா கடாய் ஹீட் பண்ணுவோம். அந்த பேன் ஹீட் ஆனதும் ஃப்ளேமை வந்து கண்டிப்பாக லோவில் வச்சுடுங்க. இந்த ஆளி விதை இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுதே நம்ம ஒரு ஒரு சீடாக சில சீட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். Pumpkin seeds pumpkin seeds வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இதுவும் வந்து ரிச் இன் மக்னீஷியம் அண்ட் நல்ல ஃபேட்ஸ் இருக்குது, ஃபைபர் நிறைய இருக்குது இதில். இதையும் சேர்க்குறோம். இதில் வந்து நம்ம வந்து பாதாம் சேர்க்குறோம், ஒரு ஐம்பது கிராம். பாதாம் பற்றி கேட்கவே வேண்டாம், நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, விட்டமின் இ நிறைய இருக்குது, ஹார்ட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது நல்லா வறுத்துட்டே இருக்கும். இதில் வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்க்குறேன். வெள்ளை எள்ளும் வந்து ரொம்பவே நல்லது, நல்லா அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குது, ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த்துக்கு நல்லது. அஞ்சு ஏலக்காய் தோல் நீக்கிட்டு சேர்த்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுப்போம். இது ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிகிட்டே இருந்தால் சரியாக இருக்கும். இதே மாதிரி இது வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு இந்த ஆளி விதையும் அண்டு எள். ஸோ இதை வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். நல்லா வந்து இது வந்து ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் போடுவோம். அதில் போட்டுட்டு இது எல்லாமே வந்து ஆயில் ரிலீஸ் பண்ணும். எல் எல்லாமே வந்து சீடுங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் திருப்பி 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 இந்த மாதிரி திரித்து கொண்டு வந்துடுங்க. இதை வந்து ஒரு தட்டில் போட்டுடுவோம். இந்த மாதிரி கொர கொரன்னு தான் இருக்கும்.
ஆனால் வந்து லட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அரைஞ்சிருக்கும். பட் இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து அது மாய்ஸ்சர் இருக்கும் அதில். இப்போது இந்த டேட்ஸ் வந்து நம்ம சீடெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுட்டு பல்ஸ் மோட்லேயே வச்சு ஒரு திருப்பி திருப்பி கொண்டு வாங்க. கொஞ்சம் சதைச்சா மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம இந்த பவுடரில் ஆட் பண்ணிவிடுவோம். இது கூட நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொப்பரை தேங்காய் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்க்க போகிறோம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நம்ம கையால் எல்லாத்தையுமே நல்லா கம்பைன் பண்ணணும். நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் நேரம் ஆகும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா லட்டுவாக பிடிச்சிட வேண்டியது தான். இதில் வந்து நம்ம சுகரும் சேர்க்கலை, ஜாகரியும் சேர்க்கலை. பாருங்கள் எவ்வளோ நியூட்ரியன்ஸ் லெவல் உள்ள நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு லட்டு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு லட்டு சாப்பிட்டா போதும். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்னால் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே எடுத்துக்கக்கூடாது. எல்லா சீட்ஸுமே எல்லாம் கலந்து எடுத்துட்டா கூட அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் அளவு. இந்த மாதிரி கலந்தாச்சு. இதை வந்து இப்போ லட்டுவாக பிடிச்சிடலாம். இந்த விதைகளில் வந்து சின்னதாக இருந்தாலும் நிறைய வந்து சத்துக்கள் இருக்கிறதுனால அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது எப்பொழுதுமே. இது அளவாக சாப்பிடும்பொழுது நம்மளுக்கு நியூட்ரியன்ஸ் லெவல் உடம்புக்கு வேணுங்கிறது நல்ல அளவாக கிடைக்கும். அதனால் இந்த வந்து குவான்டிட்டி பார்த்துக்கோங்க, சரியா? ஒரு நாளைக்கு ஒரு லட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா ரெண்டு லட்டு, அவ்வளோதான் மேக்ஸிமம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும். ரெண்டு கையால் கூட லட்டு பண்ணிடலாம், ஃபாஸ்ட்டாக ஆகிடும். உங்களுக்கு ட்ரையும் ஆகாது. இது இது வந்து நல்லா கூலான பிளேஸில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், தப்பில்லை. ஏன்னா இது வந்து ரொம்ப சூடான இடத்துல வச்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த மாய்ஸ்சர் வந்து இது வந்ததுனாக்கா உங்களுக்கு கெட்டு போக சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சுப்போம். ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லா ரெட்டு லட்டுவும் ரெடி ஆயாச்சு. இப்போது ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நம்மளுக்கு ஒரு முப்பது லட்டு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி இது பண்ணுறதுல இது குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். கொடுக்கணுன்னா கூட நீங்கள் ரொம்ப ஒரு கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் ஒரு குட்டி லட்டு ஒன்று அந்த மாதிரி கொடுக்கலாம். அதுவும் நியூட்ரியன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு நேச்சுரலாகவே நிறைய கிடைக்கும். ரொம்ப இந்த சத்து குறைபாடு உள்ள குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இது கொடுக்கலாம். அதுவும் நீங்கள் டாக்டர்ஸை கேட்டு அட்வைஸ் பண்ணி கொடுங்க. இது வந்து நம்ம பெண்களுக்கு தான் ரொம்ப பெஸ்ட்டு அண்டு எல்லாருக்குமே வந்து நல்லது தான். பட் சில்ட்ரனுக்கு பார்த்து கொடுங்க, உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி கொடுங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த healthy rich laddu natural sweetener சேர்த்தது ரொம்பவே அருமையாக இருக்கும். நிச்சயம் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு லட்டு தாராளமாக சாப்பிடலாம். நல்ல ஆரோக்கியமாக இருங்க. உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.